நீ பார்த்து போடா, பாம்பு இருக்கும்.
ம்
என்னடா அது? என்னடா அது?
நம்ம சோண்டு கேட்குது.
சவுண்டு கேட்குதா? கொடு. ஆட்டிக்கிட்டே இருக்க. இது அந்த வண்டியில் செயினுக்கு அடிப்பாங்கல்ல ஒரு ஸ்ப்ரே, அதுதான்.
ஆ ஆ ஆ ஆ ம் என்ன சொன்னு கேட்குது?
உள்ளையா என்னன்னு தெரியலையே, பார்ப்போமா என்ன இருக்குன்னு.
ஆ ஆ
சரி வா போகலாம். என்னவா இருக்கும்டா இது உள்ளுக்கு இருக்கிறது?
ஆ
என்னவா இருக்குது இது உள்ளுக்கு இருக்கிறது? ஆ என்ன இருக்கும்?
ம் நம்ம இருக்கு. என்ன மருந்து இருக்கும். இது அது
உனக்கு என்ன தோணுது இது உள்ள என்ன இருக்கும்னு?
அது எல்லாமே இருக்குமே, எல்லாமே இருக்குமே,
ஆ என்ன தோணுது இது உள்ளுக்கு என்ன இருக்குன்னு?
இது எல்லாமே இருக்கும்.
என்ன இருக்கும்? இந்த சவுண்டு கேட்குதுல்ல, என்னவா இருக்கும் அது?
ஆ அது என்ன இருக்கும்?
என்னவா இருக்கும்?
மருந்து.
மருந்தா?
ஆ
சரிதான். உடைக்கட்டா?
ஆ ஒடி ஒடி
மாறிக்க, தெரிச்சிட போகுது.
எரிச்சிட்டு போதா?
ம், கண்ணில் பட்டுருவோம்.
என்னது?
தேங்காய்
ஆ
கண்ணில் தெரிச்சிருவோம். இங்கிட்டு வா, இந்த சைடு வா.
ஆ
அடா உடைய மாட்டேங்குது.
ஒடியா, நீ எத்தனை ஒடியா?
ஓ, இப்போ நான் எடுக்கலை.
அது அது இது ஆனே எட்டணும், அதனால தான் நீ அது ஆன் பண்ணும்.
என்ன பண்ணும்?
ஆனின்னு.
ஆனினா வெங்காயமா?
ஆ ஆ
என்னால் முடியலை, நீ பண்ணி பாரு.
ம்
உன்னால் முடியுதா பாரு.
காட்டு. இது பொடி.
ம், நீ திறந்துருவியா?
ஆ
விடு, நானே திறக்கிறேன்.
இந்தா நான் சுற்றி தருவா?
நீ ஒன்றும் பண்ண வேணாம்.
ஒன்று பண்ணணுமா? எங்க பார்க்கல?
நீ அங்கே உட்கார்றா. ஏ திறந்துட்டேன்டா,
ஆ பப்பி
பார்த்தியா? இங்கே பாருடா, திறந்துட்டேன். இல்லை என்ன இருக்குன்னு சொல்லு.
பப்பி விட மாட்டேன்.
பாத்தியா என்ன இருக்குன்னு சொல்லு.
நீ பாப்பீங்க, நீ பாப்பீங்க.
காமிக்கட்டா?
ஆ, என்ன
பாத்தியா?
அது? என்ன யாரு கொடுத்தது?
அது முட்டைடா அது.
ஆ, முட்டை காட்டு.
இந்தோ இது உள்ளுக்கு இதுதான் இருக்குது.
ஆ,
அதாவது செயின் லூப்புக்குள்ளே நானும் நினச்சேன் வேறு ஏதோ இரும்பு குண்டை தான் போட்டிருப்பான்னு, பார்த்தா கோலி குண்டை போட்டு வச்சுருக்கானுங்க. இதுதான்டா கோழியோட முட்டை.
கோழி கொண்டா? கோழி முட்டை இல்லை, ஒன்றும் இல்லை.
அதான் எடுத்துட்டேனே.
என்ன மட்டும் இருக்கு?
என்னதான் அது?
காட்டு காட்டு. என்ன அது?
அதுதான்டா அப்படி சவுண்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி போகலாமா வீட்டுக்கு? தெரிஞ்சா இது உள்ளுக்கு என்ன இருக்குன்னு?
ஆ, அது முட்டை கோழி.
என்ன அது? முட்டை கோழியா?
ஆ,
டேய் கோழி முட்டைடா.
கோழி முட்டைதா?
ம் சரி வா போகலாம்.
சரி வா. இதெல்லாம் எத்தனை வரல?
அதெல்லாம் வேணாம் வா.
எப்படி சொல்ற? அது வச்சுட்டு வந்துச்சா? நீங்க எப்படி தொடர்ந்து பாரு.